வணக்கம். இன்றைய நாளில் நாங்கள் தமிழர்களின் ஒரு முக்கிய தெய்வமான அய்யனார் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஆரம்பத்தில் இயற்கையை வணங்கிய நம்முடைய முன்னோர்கள் பின் நாட்களில் ஐந்திணை நிலங்களை ஆண்ட தலைவர்களை எவ்வாறு வணங்க ஆரம்பித்தார்கள் என்று ஒரு எளிமையான பதிவு, அதாவது ஆசீவகம் பற்றி இதற்கு முதல் காணொலியில் பதிவிட்டுள்ளேன். அதை காண விரும்புகிறவர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தருகிறேன், அதை கிளிக் செய்து பார்க்கவும். அதன் தொடர்ச்சியாக இன்றைய காணொலி இருக்கும். சரி, நாங்கள் தெளிவாக இப்போது யார் அய்யனார் என்பதையும், தமிழர்களுக்கு அவர் எவ்வாறு உதவிகள் புரிந்தார், பிற்காலங்களில் அவர் எவ்வாறு ஒரு காவல் தெய்வமாக மாறினார் என்பதையும் தெளிவாக பார்ப்போம். அது மட்டும் இன்றி இலங்கையில் அவர் ஐயனாகே என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். அது எவ்வாறு, அவர் எப்போது அங்கு சென்றார் என்ற கூடிய விவரங்களும் இந்த காணொளியில் உள்ளடங்கியிருக்கும் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். அய்யனார் வழிபாடு சுமார் 2000 வருடங்களுக்கு முன்பிருந்தே இந்தியாவிலும் இலங்கையிலும் நம்முடைய பூர்வக்குடி மக்களால் வணங்கப்பட்டு வருகிறது. இந்த அய்யனார் யார், எங்கிருந்து தோன்றினார் என்று பல விடயங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமாக நம் முன்னோரால் சொல்லப்பட்ட ஒரு செவிவழி மரபு கதை ஒன்று உள்ளது. ஒரு தம்பதியினருக்கு பல காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அதன் நிமித்தம் அவர்கள் சூரியனையும் சந்திரனையும் நோக்கி ஒரு வேண்டுதல் வைக்கிறார்கள், அவர்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று. இந்த வேண்டுதலின் காரணமாக சூரியனும் சந்திரனும் தங்கள் ஆசீர்வாதத்தின் மூலம் ஒரு குழந்தையை அவர்களுக்கு அருளுகிறார்கள். இந்த குழந்தை மற்றவர்களிடம் இருந்து மிகவும் வித்தியாசமாக இருந்தார். சிறுவயதிலிருந்தே வீரமும் ஞானமும் பெற்ற அந்த குழந்தை வளர்ந்தவுடன் ஒரு சுற்றுப்பயணத்தை தனது குதிரையில் மேற்கொள்கிறார். இந்த பயணம் பல ஆண்டுகளாக நீடிக்கிறது. அதன் காரணமாக அவர் மிகுந்த ஞானத்தையும் அனுபவத்தையும் பெற்றுக்கொள்கிறார். பல இடங்களுக்கு சென்று அறிவையும் அனுபவத்தையும் வளர்த்துக் கொள்கிறார். இப்படியாக ஞானம் பெற்ற அந்த மனிதர் ஒரு கிராமத்திற்கு வந்தடைகிறார். அந்த கிராமத்தின் எல்லையிலிருந்தே அவர் தனக்கே உரிய தியானங்களில் முழுமையாக ஈடுபடுகிறார். இதை பார்த்த மக்கள் அவரை ஐயா என்று அழைக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த ஐயா என்பது அவர் எந்த வயதினராக இருந்தாலும் ஞானத்தின் அடிப்படையில் அவருக்கு உரிய மதிப்பையும் ஆற்றலையும் காட்டும் வகையில் அமைந்ததாகும். அதனால் அந்த கிராமத்து மக்கள் அவரை ஐயா என்று கூறுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் அந்த மக்களின் வாழ்வாதாரம் விவசாயமாகும். அவர்களின் விவசாயம் மிகவும் நன்றாக சென்று கொண்டிருந்த நேரத்தில் திடீரென ஒரு பெரிய விபரீதம் நிகழ்கிறது. குறிப்பாக காட்டு யானைகள் அந்த நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை அழிக்கத் தொடங்கின. அதைத் தொடர்ந்து அவர்கள் குடில்களுக்குள் புகுந்து குடில்களையும் சேதப்படுத்தின. இதனால் கலக்கமடைந்த அந்த ஊரின் மக்கள் புதிதாக வந்திருந்த அந்த மனிதரிடம் சென்று தங்களுடைய துன்பங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
காட்டு யானைகளால் அவர்கள் அனுபவித்த கஷ்டங்களையும் துயரங்களையும் அவரிடம் சொல்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்த அந்த மனிதர் தன்னுடைய ஞானத்தாலும் அறிவாலும் ஒரு தீர்வை எடுக்கிறார். அன்றிரவே அந்த ஊரை சுற்றி எல்லைகளுக்கு ஏற்ற கற்களை உருவாக்குகிறார். இயற்கையை வேண்டி அந்த எல்லை கற்களை அந்த கிராமத்தை சுற்றி அவர் நாட்ட செய்கிறார். இயற்கையிலிருந்து உருவாகிய அந்த கற்களை எல்லைகளாக மாற்றிய பின்னர் காட்டு யானைகள் அந்த எல்லையை தாண்டி கிராமத்துக்குள் வர அச்சம் கொண்டன. இயற்கையோடு ஒன்றிப்பட்டிருந்த அந்த மனிதனின் கண்களை காட்டு யானைகள் பார்த்தவுடன் அச்சத்தில் பின் சென்று விட்டன. இவற்றையெல்லாம் பார்த்த அந்த கிராமத்து மக்கள் அவரை ஒரு மாமனிதனாக போற்ற ஆரம்பித்தார்கள். அவர் இருந்த காலப்பகுதியில் இயற்கையால் எந்தவிதமான பாதிப்பும் அந்த மக்களுக்கு ஏற்படவில்லை. குறிப்பாக காட்டு விலங்குகளால் அவர்கள் அனுபவித்த தொடர்ச்சியான அசம்பாவிதங்கள் அதன் பின்னர் நடைபெறவில்லை. அந்த மனிதரின் மறைவுக்குப் பின்னர் அவரின் பிரிவால் வாடிய மக்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறார்கள். அவரின் உருவத்தை தத்ரூபமாக ஒரு சிலையாக வடித்து அதை வணங்க ஆரம்பிக்கிறார்கள். அந்த சிலையின் அம்சங்கள் அவர் எவ்வாறு அந்த கிராமத்திற்கு வந்தாரோ அதேபோல் ஒரு குதிரை மீது கம்பீரமான தோற்றத்துடன் கையில் கரை படிந்த ஒரு வாள் மற்றும் பாரம்பரிய உடை ஆகியவை அடிப்படையாக அமைந்தன. அந்த சிலையை அவர்கள் தங்களுடைய காவலுக்காக ஊரின் எல்லையில் வைத்து வழிபட ஆரம்பிக்கிறார்கள். ஊருக்கு காவலாக இருந்த அந்த மாமனிதரின் பிரிவு பின்னாட்களில் அந்த ஊரின் காவல் தெய்வமாக மாறியது. இதுவே அய்யனார் பற்றிய மரபு வழிக்கதையாகும். சரி, இதை இன்னமும் தொடர்வோம். ஐயன் என்பது மரியாதையை சுட்டிக்காட்டும் ஒரு சொல். அப்பா, பெரியவர் என்ற அர்த்தங்களில் வரும். ஆர் என்பது தமிழ் இலக்கணத்தில் பன்மை அல்லது பெருமையை குறிக்கும் இணைப்பாகும். அதாவது ஐயன் மற்றும் ஆர் எனும் அய்யனார், பெரியவர், காப்பாளர் என்று பொருள் கொள்ளலாம். அவரது முக்கிய பணிகள் கிராமத்தை பாதுகாப்பது, தீய சக்திகளை அடக்குவது, மக்கள் நலன் வேண்டுவது. ஐயனாரின் வழிபாடு பெரும்பாலும் கிராமங்களில் உள்ள சிறிய கோயில்களில் நடைபெறும். இக்கோயில்கள் பெரும்பாலும் இயற்கையின் அருகாமையில் காடுகள், மரங்கள், மலைச்சரிவுகள் போன்ற இடங்களில் அமைந்திருக்கும். தமிழர்கள் பழங்காலத்தில் சங்க காலம் முதல் இலங்கையில் குடியேறியிருந்தனர். இது வரலாற்று மற்றும் தொல்லியல் ஆதாரங்கள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை. பொற்காலம், முதல் சங்கம் மற்றும் இடைச்சங்க காலம் போன்ற காலப்பகுதிகளில் தமிழர்கள் இலங்கையில் இருந்தனர். அவர்கள் தங்களுடைய பழங்குடி தெய்வ வழிபாடுகளையும் இலங்கை தீவுக்கு கொண்டு சென்றனர். அதில் முக்கியமானது அய்யனார் வழிபாடு. முதலில் தமிழர் இருந்த பகுதிகள், குறிப்பாக பரம்பகண்டி, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு போன்ற இடங்களில் தமிழர் ஆதிக்கம் செலுத்திய பகுதிகளாக இருந்ததால் அய்யனார் வழிபாடு வேகமாக பரவியது. இதைத் தொடர்ந்து பின்னாட்களில் சில பகுதிகளில் சிங்கள மக்களும் இந்த தெய்வத்தை தங்களின் நம்பிக்கைகளோடு இணைத்துக் கொண்டார்கள்.
இங்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சிங்களர்கள் அவரை ஐயாநாயக்கே என்று அழைத்தனர். நாயக்க என்ற சொல் பாலி மற்றும் சிங்கள மொழிகளில் தலைவர், பாதுகாவலர் என்று பொருள்படும். இந்த சொல் தமிழிலும் தெலுங்கு வழியாக பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. உதாரணமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் நாயக்கர். அதாவது தமிழர்கள் கொண்டு வந்த வழிபாடு இலங்கையில் உள்ள பௌத்த நம்பிக்கைகள் மற்றும் தேசிய மரபுகளுடன் கலந்து அய்யனார் அங்கு ஒரு தனி காவல் தெய்வ, guardian spirit or guardian deity வடிவமாக வளர்ந்தார். இன்றும் இலங்கையில் சில கிராமங்களில், குறிப்பாக மத்திய மற்றும் வடமத்திய மாகாணங்களில் ஐயாநாயக்கே தேவாலயா, ஐயநாயக்க தேவஸ்தானங்கள் காணப்படுகின்றன. இதற்கு பல ஆதாரங்களும் உள்ளன. சங்ககால இலக்கியங்கள், புறநானூறு பதிற்றுப்பத்து, தொல்லியல் கல்வெட்டுகள், இலங்கையின் வரலாற்று ஆவணங்கள், மகவம்ச சுலவம்ச. இவ்வாறு தமிழர்களின் காவல் தெய்வமாக தோன்றிய அய்யனார் பின் காலங்களில் புராணங்களின் தாக்கத்தால் இந்து பண்டிகைகள், பக்தி இயக்கங்கள் மூலம் ஐயப்பனோடு இணைக்கப்பட்டார். இருப்பினும் இன்றும் பலர் குலதெய்வ வழிபாட்டில் ஐயனாருக்கு முக்கிய இடம் கொடுக்கிறார்கள். ஆனால் சிலர் அவரின் பிரதிபிம்பமான அல்லது மாறுபட்ட வடிவமான ஐயப்பனையும் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்திற்கும் வேறாக இருப்பது, அய்யனார் என்பது தமிழர்களின் பாரம்பரிய காவல் தெய்வம் என்பதும், அவர் குலதெய்வ வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறார் என்பதும் மறக்க முடியாத வரலாற்று உண்மை என்பதை நமக்கு நினைவுறுத்துகிறது. அய்யனார் வழிபாடு தமிழரின் அடையாளங்களில் ஒன்றாகும். அவர் வீரமும் ஞானமும் பாதுகாப்பும் மக்கள் நலனுக்கான எண்ணமும் கொண்டவர். இந்த மரபு வெறும் கதையாக இல்லாமல் ஒரு பாரம்பரிய பிணைப்பு என்று உணர்ந்தால் அதன் அருமையை உணர முடியும். இதுபோல இன்னும் பல மறைக்கப்பட்ட தமிழ் மரபு மற்றும் உலகின் புராணக் கதைகளை உங்களிடம் கொண்டு வருகிறேன். அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.